பல வருடங்களுக்கு முன் ஒரு கிராமத்தின் எல்லையில் மிகப் பெரிய மாளிகை ஒன்று இருந்தது. அந்த மாளிகை ஒரு காலத்தில் செல்வச் செழிப்போடு சந்தோஷத்தோடு இருந்ததாக கூறுகிறார்கள். ஆனால் ஒரு இரவில் அந்த குடும்பத்தில் அனைவரும் மர்மமாக இறந்தார்கள். யாரும் காரணத்தை அறியவில்லை. அந்த நாள் முதல் அந்த மாளிகை பூட்டப்பட்டது. இரவு நேரங்களில் அந்த மாளிகையிலிருந்து பெண்களின் அலறல் சத்தமும் குழந்தையின் அழுகையும் கேட்கும் என்று கிராமத்தினர் பயந்து நெருங்கவே இல்லை.
ஆனால் ஒவ்வொரு தலைமுறையிலும் சிலர் பேய் என்னும் பொய்யில்லை, அது எல்லாம் கற்பனைதான் என்று சவாலாக உள்ளே சென்றார்கள். அவர்கள் யாரும் திரும்பி வரவில்லை. காலத்துக்குக் காலம் அந்த மாளிகையின் சாபம் மட்டும் அதிகரித்தது. ஒரு நாள் நாலு நண்பர்கள் அருண், குமார், விஜய், லக்ஷ்மி சந்தோஷமாக கிராமத்துக்கு வந்தார்கள். சுவாரஸ்யத்திற்காக அந்த மாளிகையைப் பற்றி கேட்டார்கள். கிராமத்து மூதாட்டி ஒருத்தி எச்சரித்தாள். மக்களே, அந்த இடம் சாபமுற்றது, அங்கே போகாதீங்க, போனவங்க திரும்பி வரவே இல்லை. ஆனால் இளைஞர்களுக்கு அந்த வார்த்தைகள் சவாலாக தோன்றின. போய் பார்த்து விடலாம், எதுவும் நடக்காது என்று முடிவு செய்தார்கள்.
இரவு 12 மணிக்கு அவர்கள் மாளிகையின் முன் வந்தார்கள். நிலவொளி கூட அந்த இடத்தை விட்டு விலகிய போல் இருள் சூழ்ந்திருந்தது. கதவு தானாக சிரமிட்டு திறந்தது. அவர்கள் உள்ளே நுழைந்ததும் அது சத்தமிட்டு பூட்டிக் கொண்டது. காற்றில் குளிர்ச்சி பரவியது. சுவற்றில் தொங்கியிருந்த பழைய ஓவியங்கள் எல்லாம் உயிரோடு இருந்தது போல அவர்களை நோக்கி திரும்பின. ஒவ்வொரு அடியிலும் தரை முழுவதும் கீறலின் சத்தம் கேட்டது. அவர்கள் மேல் மாடிக்கு சென்றார்கள். அங்கே ஒரே ஒரு பெரிய கண்ணாடி இருந்தது. விஜய் அதை பார்த்தவுடன் குரல் குலுங்கியது. கண்ணாடியில் அவனுடைய உருவமில்லை. பதிலுக்கு ரத்தம் வழிந்த ஒரு பெண்ணின் முகம் நின்றிருந்தது. அவள் மெதுவாக சிரித்தாள், கையை நீட்டினாள். அடுத்த கணத்தில் விஜயை கண்ணாடிக்குள் இழுத்துச் சென்றாள். விஜயின் அலறல் மட்டும் கேட்கப்பட்டது. மற்றவர்கள் பீதியில் கதவுகளுக்கு பாய்ந்தனர். ஆனால் எல்லா கதவுகளும் பூட்டப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் சுவற்றிலிருந்த ஓவியங்கள் ரத்தம் சிந்தத் தொடங்கின. ஓவியங்களுக்குள் இருந்த மனிதர்களின் கண்கள் உயிரோடு அசைந்தன. குமார் கதவை உடைக்க முயன்றான். ஆனால் அவன் தோளில் யாரோ குளிர்ந்த விரல்களால் தொட்டது. அவன் திரும்பி பார்த்தான். விஜய் அங்கே நின்றிருந்தான். ஆனால் அவன் கண்கள் சிவப்பாய், முகம் சிதைந்து பேயாக மாறியிருந்தது.
லட்சுமி இருவரும் ஓடினார்கள். அவர்கள் அடித்தளத்தில் ஒரு ரகசிய அறைக்குள் சிக்கினர். அந்த அறையில் பழைய குழந்தையின் பொம்மைகள் சிதறியிருந்தன. திடீரென அந்த பொம்மைகள் தானாக நகர்ந்தன. சிரிப்பு சத்தம் அந்த அறை முழுவதும் எதிரொலித்தது. லக்ஷ்மி தன்னுடைய கைகளில் யாரோ சிறிய விரல்கள் பிடித்ததை உணர்ந்தாள். அவள் கத்தினாள். அந்த தருணத்தில் அவள் இருட்டுக்குள் இழுக்கப்பட்டாள். இப்போது அருண் மட்டும் மீதமிருந்தான். அவன் உயிர் தப்பிக்க முயன்றான். ஜன்னலை உடைக்க ஓடினான். ஆனால் ஜன்னலின் கண்ணாடியில் அவனுடைய பிரதிபலிப்பு இல்லை. பதிலுக்கு அந்த பெண்ணின் பேய் சிரித்தபடி கத்திக் கொண்டே நெருங்கியது. அருண் அவளிடம் கேட்க முயன்றான், எங்களிடம் என்ன வேண்டும் உனக்கு? அவள் குளிர்ந்த குரலில் சொன்னாள், இந்த மாளிகை ஒரு காலத்தில் எனது வீடு. என் குடும்பத்தையே கொன்றவர்கள் மனிதர்கள். அவர்கள் சந்ததியெல்லாம் இங்கே சிக்கிக் கொண்டே அழிந்து போக வேண்டும். உங்களும் அதே விதிதான். அடுத்த கணத்தில் அருணின் குரல் மட்டும் கேட்கப்பட்டது. பின்னர் முழு மாளிகை அமைதியாகிவிட்டது. அடுத்த நாள் கிராமத்தினர் மாளிகையின் முன் நாலு சைக்கிள்களை பார்த்தார்கள். ஆனால் அந்த நால்வரின் சுவடு கூட இல்லை. சில நாட்களுக்குப் பிறகு யாராவது அந்த மாளிகைக்கு அருகே சென்றால் அந்த நாலு நண்பர்களின் குரல்கள் அழுகையும் சிரிப்புமாய் ஒலித்ததாம். இன்றும் அந்த மாளிகை இருட்டில் நிற்கிறது. மக்கள் அங்கே போக துணியவில்லை. உள்ளே சென்றால் ஒருபோதும் உயிரோடு திரும்பி வர முடியாது என்ற நம்பிக்கை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. மாளிகை இன்றும் அடுத்த பலியை காத்திருக்கிறது. அது நீயாக இருக்கக்கூடும்.